Welcome to Sudha's Kitchen. இன்றைக்கி விம் லிக்யூடு நம்ம வீட்லேயே எப்படி செய்கிறான்னு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதனோட அளவுகளையெல்லாம் நான் சொல்லிகிட்டே செஞ்சிடறேன். இப்போ 200 கிராம் அளவுக்கு SLESஸை அளந்து எடுத்துக்கலாம். SLES எல்லா கெமிக்கல் ஷாப்லேயும் நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்ததாக 800 ml அளவுக்கு தண்ணி அளந்து எடுத்துக்கலாம். இப்போ 800 ml எடுத்தாச்சு, அதையும் எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம அளந்து வச்ச SLESோட 800 ml தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மெதுவாக கலந்து விடணும். நுர வராத அளவுக்கு நம்ம மெதுவாக கலந்து விடணும். இப்போ இதுக்கு கலருக்காக எல்லோ கலர் நம்ம ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். வாசனைக்காக நான் ஜாஸ்மின் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ அதை சேர்த்துக்கலாம். இல்லைன்னா இது இல்லாமல் கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி மாதிரி தான் இருக்குது. இப்போ அடுத்ததாக நம்ம ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அந்த பொருள் சேர்த்த உடனே நல்லா கெட்டியாக வந்துடும். அடுத்ததாக 50 கிராம் அளவுக்கு நான் சால்ட் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம கலக்கும்போது நுர வராத அளவுக்கு பார்த்துக்குங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்துக்கிட்டே இருக்குது. நல்லா உப்பு கரைய கரைய திக்னஸை கொடுத்துரும். பாருங்கள் எந்த அளவுக்கு திக்னஸ் ஆகிருக்குன்னு. இதை இப்படியே ஒரு 8 ஹவர்ஸ்க்கு மூடி வச்சிடலாம். 8 ஹவர்ஸ் கழித்து நம்ம திறந்து பார்த்துடலாம். வாவ், சூப்பரான விம் லிக்யூடு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை ஒரு பாட்டிலில் ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம கடையில் வாங்குகிற விம் லிக்யூடுக்கும் நாம் வீட்டில் செஞ்ச விம் லிக்யூடுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. இந்த லிக்யூடை வச்சு நான் பாத்திரத்தை விளக்கியும் காட்டிடுறேன். டீ பாத்திரத்தை விளக்குறது நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது, கரை போகவே போகாது. இந்த லிக்யூடை வச்சு நம்ம வாஷ் பண்ணும்போது நம்ம அழுத்தியெல்லாம் தேய்க்க தேவையில்லை. லைட்டாக இது மாதிரி அப்ளை பண்ணாவே போதும். பாத்திரம் புதுசு போல் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். இதே மாதிரி நம்ம அடுப்படியில் இருக்கிற சிம்னியை கூட க்ளீன் பண்ணிடலாம். சிம்னியில் நிறைய ஆயில் இருக்கும், போகவே போகாது. நாங்களும் நிறைய ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தோம், ஒன்றுமே சரியாக வரல. ஆனால் நம்மளோட லிக்யூடுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு, பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது மட்டும் இல்லைங்க, அடுப்பு திட்டு, அடுப்பு எங்கெங்கெல்லாம் என்ன பசை இருக்குதோ அதுக்கு எல்லாத்துக்குமே நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.